பல அமைச்சர்கள், எம்பிக்கள் நீதிமன்றில் வரிசையில் நிறுத்தப்பட உள்ளனர் என்பதாக அவர் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். இலங்கை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சர்கள் நீதிமன்றில் வரிசையில் நிறுத்தப்பட உள்ளதாகவும் இந்த குழுவினர் நாட்டின் வளர்ச்சியை தடுத்திருப்பதாகவும் விவசாய கால்நடை காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே.டி.லால்காந்த தெரிவித்திருக்கிறார். கல்லோயா நீர்ப்பாசன மறுசீரமைப்பு ஆரம்ப விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். திருடப்பட்ட பணத்தை மீட்கும் செயற்பாடும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நமது நாட்டின் அழிவுக்கு இரண்டு குழுக்களின் குழுக்கள் பங்களித்திருக்கின்றன. ஒன்று அரசியல் குழு, அவர்களின் பெரிய அளவில் திருட்டு, ஊழல், மோசடி மற்றும் சுரண்டலை செய்தார்கள். அதுதான் நமது நாட்டு மக்களின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டிய பணம். இதனால் நாட்டின் வளர்ச்சி தடைப்பட்டதாகவும் தெரிவித்தார். இலங்கை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்கள் நீதிமன்றில் வரிசையில் இருக்கிறார்கள். நாட்டை கட்டியெழுப்புவதில் அரசியலுக்கு நாம் அரசியலுக்காக நாம் செய்ய வேண்டிய இரண்டு பணிகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டார். எனவே ஒன்று திருடக்கூடாது, மற்றொன்று திருட திருடியவர்களை தண்டிப்பதும் இவ்வளவு காலமாக திருடப்பட்ட பணத்தை மீட்டெடுப்பதும் ஆகும். எனவே இந்த பணிகள் இப்போது வெற்றிகரமாக மேற்கொள்ளப்படுவதை நாங்கள் தெளிவாக நீங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும். எனவே பொது சேவையும் நமது நாட்டின் அழிவுக்கு நேரடியாக பங்களித்திருக்கின்றன. மக்களை மகிழ்விக்கும் ஒரு பொது சேவையை உருவாக்குவதும் எங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக உள்ளது. பழைய முறையை கைவிட்டு மக்களுக்காக தங்களை அர்ப்பணிக்குமாறு பொது அதிகாரிகளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இல்லையெனில் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது எனவும் தெரிவித்திருக்கிறார்கள் தெரிவி அவர் தெரிவித்திருக்கின்றார். அதே போல எங்கள் ஊழியத்தில் ஒரு புதிய கலாசாரத்தை தொடங்கியிருக்கின்றோம். அதன்படி பொதுமக்கள் ஒரு பிரச்சனையோடு எங்களிடம் வந்தால் அந்த நபரின் பெயர் மற்றும் தொலைபேசி எண் சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு அனுப்பப்படும். அனுப்பப்படும் போது அந்த அதிகாரி பிரச்சனைக்கு ஒரு தீர்வை வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணும். எனவே இவர்கள் தண்டிக்கப்படுவது மாத்திரமல்லாமல் கையகப்படுத்தப்பட்ட சொத்துக்களையும் மீள அரசுடைமையாக்கி அதன் மக்கள் நலனுக்காக பயன்படுத்த வேண்டிய, நாட்டின் நலனுக்காக பயன்படுத்த வேண்டிய நடவடிக்கைகளும் தற்போது இடம்பெற்று வருவதாக அமைச்சர் கே.டி.லால்காந்த அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.